திருவள்ளுவருநாளை முன்னிட்டு உலக பொதுமறை திருக்குறளை இயற்றி உலகத்திற்கெல்லாம் இன்னு உதாரணமாக இருக்கும் நமது தமிழ் மொழியின் தகப்பன் திருவள்ளுவர் பிறந்தநாளை முன்னிட்டு நின்று அவருக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவோம் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் எப்படி கிறிஸ்தவருக்கு பைபிள் இருக்கிறதோ எப்படி இந்துக்கு பகவத்கீதை இருக்கிறதோ அந்த மாதிரி ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் ஒரு திருக்குறள் புத்தகம் கட்டாயமும் வைத்திருக்க வேண்டும் அதில் உள்ள அதிகாரங்களை படித்திருக்க திருச்சிரை பற்றியிருக்க வேண்டியது நம்முடைய திருவள்ளுவை நாம் இன்னும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் ஒவ்வொரு தமிழர்களும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று பொதுமக்களுக்கு நான் கேட்டுக்கொண்டு இந்த ஒவ்வொரு திருவள்ளுவர் தினத்தையும் நாங்கள் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம் பொதுமக்களுக்கு வந்து விழிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகிறோம் அதேபோல் நாங்கள் மட்டுமல்ல ஒரு தனிப்பட்ட மட்டுமல்ல அனைத்து அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல பொதுமக்களும் இந்த விழாவை சிறப்புடன் கொண்டாட வேண்டும் என்று அன்புரை அழைக்கிறோம் ஒவ்வொரு தமிழர் திருநாளிலும் உலகை பொதுமறை தந்த நாயகன் வள்ளுவன் பிறந்த நாளை எங்களது அமைப்பான மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மக்கள் சேவை இயக்கம் பொதுமக்களுடன் சேர்ந்து மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறது அதன் வாயிலாக இன்று சேலம் மாநகர் மாவட்டத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மலமாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினோம் நன்றி வணக்கம் ஆர் பாபு மாநில இளைஞரணி நிர்வாகச் செயலாளர்